நாமக்கல் எருமப்பட்டியில் கடன் வாங்கிய கூலி தொழிலாளியை கடன் கொடுத்த தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மிரட்டும் வீடியோ வெளியாகி வைரலாகி உள்ளது. எருமப்பட்டி அருகே பழனி நகரைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான சிவசங்கரன் தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று மாதந்தோறும் முறையாக செலுத்தி வந்துள்ளார். சூழ்நிலை காரணமாக கடந்த மாதம் கட்ட முடியவில்லை. இதனால் தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் கடுமையான சொற்களால் சிவசங்கரனை திட்டியதோடு தங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது எனவும் கூறி மிரட்டியுள்ளனர்.
சரி, நான் கூட்டிகிட்டு வரேன்.
பாரு, நல்லா இருக்காது, அப்புறம் இருக்க மாட்டேன். அப்புறம் என்ன
ஆ சரிப்பா, நான் தான் உடனே சொன்னேன்.
வித்த போதுடே, இங்க பாரு, போது காட்டு.
நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்.
அப்புறம் ஆளு கூட்டு வரேங்கிற, எவனை கூட்டு வர?
இல்லை, எனக்கு பேசுறதுக்கு ரெண்டு ஆள் வருவாங்கன்னு நான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்ல.
எவனை கூட்டு வர? அவள மரியாதை பேசிக்க, இல்ல அவ்வளவுதான், நல்லா இருக்காது.
நான் எல்லாம் மரியாதையாக பேசுறேன், நீங்கள் தான் அவ்வளோ வந்து பேசுறீங்க.
அப்புறம் சும்மா தேவலாம் பேசிருந்தே வச்சுக்க, நல்லா இருக்காது.
நான் சாருங்க தவிர எதுவும் பேசல.
அப்புறம் மக்கள் அப்படி வாங்க கூடாது இல்ல. நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், எது வேணா கொடுக்குறேன்.
இல்லை, நீங்கள் எது கொடுக்குறீங்க?
இப்ப நாங்க வைக்கிறேன், திங்கிறேன், நீ நான் வைக்கிற திங்க முடியுமா? பணம் வாங்கினா அது கரெக்டா நடந்துக்கணும். சும்மா பெரிய வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீ அப்புறம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.